HDFC Bank அவங்களோட MCLR ரேட்டை கம்மி பண்ணுறதா அறிவிச்சிருக்காங்க. இதை MCLR ரேட்டை கம்மி பண்ணாங்கன்னா அது இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், நீங்கள் HDFC பேங்க்ல ஒரு லோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட EMIல மாதம் எவ்வளோ ரூபாய் குறைய போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். HDFC பேங்க்கை பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்டாக அவங்களோட marginal cost of lending rate அப்படின்னு சொல்லப்படுற MCLR ரேட்டை 10 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணியிருக்காங்க. இதை 10 பேஸ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத நம்ம 0.1% அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரி, இது எப்படி நம்மளோட EMIயை குறைக்க போகுது, EMIல எவ்வளவு சதவீதம் குறையுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த MCLR ரேட்னா என்ன, இதோட ரோல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். MCLR அப்படின்னா marginal cost of lending rate அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பேங்க் ஒரு வாடிக்கையாளருக்கு எந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ல கடன் கொடுக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது தான் MCLRோட நம்ம புரிஞ்சுக்க முடியும். நம்ம வாங்குற கடனை பொறுத்த வரைக்கும் நீங்க லோன் எடுக்கும் போது MCLR அடிப்படையில் லோன் வாங்குறீங்களா இல்ல ரெப்போ ரேட் அடிப்படையில் லோன் வாங்குறீங்களா அப்படிங்கிறத நீங்க டிசைட் பண்ணிருப்பீங்க. ஸோ MCLR அடிப்படையில் நீங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் பேங்க் வந்து இதை கம்மி பண்ணும்போது தாராளமாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மியாகும். ஸோ நீங்கள் ஒரு லோன் வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கும் பட்சத்தில் அந்த லோன் MCLRோட இன்ட்ரெஸ்ட் ரேட்க்கு உட்பட்டதா, அதுக்கு எலிஜிபிள் தானா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்படி எலிஜிபிளாக இருந்தால் மட்டும்தான் இந்த ரேட் கட் உங்களுக்கு டைரக்டாக இம்பாக்ட் ஆகும், உங்களோட EMIயும் குறையும். சரி, இப்போ இந்த MCLR எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தோம். HDFC bank அடுத்தது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 10 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணியிருக்காங்க, அதாவது 0.1%. யாரெல்லாம் இதனால பயனடைவாங்க அப்படின்னு கேட்டோம்னா கடன் வாங்கின எல்லாருக்கும் இது இம்பாக்ட் ஆகாது, ஒரு சில லோன்ஸுக்கு மட்டும்தான் இது இம்பாக்ட் ஆகும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் MCLR interest ரேட்டின் அடிப்படையில் நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இதில் நீங்கள் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹோம் லோன் மாதிரியான ஒரு சில முக்கியமான லோன்ஸ்க்கு மட்டும்தான் இதை லிங்க் பண்ணிருப்பாங்க. ஸோ நீங்கள் அதையும் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. சரி, இந்த ரேட் கட்டுக்கு அப்புறமா ஒரு வருஷத்துக்கான MCLR rate HDFC பேங்க்ல என்னவா இருக்கு அப்படின்னா இதுக்கு முன்னாடி 8.7% இருந்தது, அது 0.1% கம்மியாகி இப்போ 8.6% மாறி இருக்கு. இதுவே 6 மாசத்துக்கான MCLR எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது 8.6% இருந்தது, அது இப்போ 0.1% கம்மியாகி 8.5% இருக்கு. இப்போ நம்ம பார்க்குறோம் 10 பேசிஸ் பாயிண்ட்ஸ் தான் கம்மி பண்ணியிருக்காங்க, 0.1% தான் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால என் EMIல பெரிய இம்பாக்ட் வந்துருமா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஸோ ப்ராக்டிக்கலாக இது எப்படி உங்களோட EMIல ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் ஒரு சின்ன கேல்குலேஷன்ல பார்க்கலாம். உதாரணத்துக்கு நீங்க 40 லட்சம் ரூபாய்க்கு ஹோம் லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வச்சுப்போம். அது ஒரு 20 வருஷத்துக்கு இருக்க போகுது, அதோட டென்யூர் 20 இயர்ஸ் அப்படின்னு அசியூம் பண்ணிப்போம். ஸோ இந்த சினாரியோல உங்களுக்கு பழைய இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னவா இருந்தது அப்படின்னா 8.7% இருந்தது. இப்போ அதை ரிவைஸ் பண்ணி 8.6% மாத்திருக்காங்க. அப்போ உங்களோட மாச EMI என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இப்போ சொன்ன அந்த 40 லட்சம் ரூபாய் கடன் அதுக்கு 20 வருஷம் டென்யூர் அப்படிங்கும் பட்சத்துல முன்னாடி இருந்த 8.7% இருந்தது அப்படின்னா மாசத்துக்கு 35,267 ரூபாய் நீங்க EMIயா கட்டுற மாதிரி இருக்கும். அதுவே இப்போ ரிவைஸ் பண்ணப்பட்ட இந்த 8.6% அப்படின்னு பார்த்தோம்னா 34,902 ரூபாய் அப்படின்னு வருது. ஸோ இந்த ரெண்டுக்குமான டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது 365 ரூபாய் வருது. ஸோ ஒரு மாசத்துக்கு 365 ரூபாய் கம்மியாகுது. 365 ரூபாலாம் ஒரு அமௌண்ட்டா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பட் நீங்க இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்தோட மொபைல் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான அமௌண்ட்டை இதில் நம்ம லெஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லையா, இதை நீங்கள் ஒரு வருஷத்துக்கு கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 4380 ரூபாய் வரும். ஸோ ஒரு வருஷத்துக்கு 4380 ரூபாய் அப்படிங்கிறது நம்ம ஏதாவது ஒரு செலவு பண்ணுறதுக்கு இல்லை ஒரு பக்கத்தில் ஒரு ட்ரிப்பு போகிறதுக்கு இந்த மாதிரி பயன்படுத்தலாம். சரி, இதுவும் வந்து சின்ன அமௌண்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒட்டுமொத்தமான லோன் டென்யூரான 20 வருஷத்துக்கு நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு மாசத்துக்கு சேமிக்கக்கூடிய இந்த 365 ரூபாய் அப்படிங்கிறது 87,600 ரூபாய் அப்படிங்கிறது வருது. ஸோ இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதாக ஒரு 365 ரூபாய் அப்படின்னு தோணலாம். பட் அது நம்ம கைக்கு சேவ் ஆகுது அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக இதை ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் HDFC பேங்க்ல லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களோட இஎம்ஐல அது டேரெக்டாக இம்பாக்ட் ஆகலை அப்படின்னா நீங்கள் உங்கள் பேங்க்ல போயிட்டு MCLR கம்மி பண்ணியிருக்காங்களே, என்னோட லோனில் ஏன் அது இம்பாக்ட் ஆகலை, என்னோட இஎம்ஐயை எப்படி குறைக்கணும், அதுக்கு நான் என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா MCLR மாறினதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட இஎம்ஐயும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து நான் இஎம்ஐ அமௌண்ட்டை குறைக்கல, அதுக்கு பதிலாக டென்யூரை குறைச்சிக்கிறேன் அப்படின்னு கூட விரும்புவாங்க. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ, பர்சனலாக உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி தான் இந்த MCLR rate cut டேரெக்டாக நம்மளை இம்பாக்ட் பண்ண போது நீங்கள் ஒரு HDFC பயனாளராக இருக்கிறீங்க, அங்கே லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த நியூஸை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க.